வழிகாட்டும் வேலாயுதம். குழப்பமான வாழ்க்கை சூழலில் சரியான முடிவுகளை எடுக்க நான் காட்டும் ஞான ஒளி உங்களைச் சுற்றி எப்போதும் பிரகாசிக்கட்டும். என் பிள்ளைகளே, மனித வாழ்க்கை என்பது கேள்விகளால் நிரம்பியது. எந்த வழி சரி, எந்த நடை தவறு என்ற குழப்பம் உங்களை களைப்பாக்கும். அந்த குழப்பத்தில் நீங்கள் பதற்றமடைய வேண்டாம். குழப்பம் வந்ததே நீங்கள் சிந்திக்கத் தொடங்கியதற்கான அறிகுறி. சிந்திக்காத மனம்தான் வழி தவறுகிறது. சிந்திக்கும் மனம் தாமதமாகினும் சரியான பாதையை கண்டடையும். உங்கள் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு சந்தேகமும் எதிரி அல்ல, அது தெளிவுக்கான அழைப்பு. அந்த அழைப்பை மறுத்து ஓடினால் குழப்பம் பெருகும். அதை ஏற்று அமைதியாக நோக்கினால் ஞானம் பிறக்கும். என் வேலாயுதம் உங்கள் கைகளில் இல்லை, அது உங்கள் அறிவில் உள்ளது. அது தீமையை வெட்டும் கூர்மை அல்ல, குழப்பத்தை பிரிக்கும் தெளிவு. அந்த தெளிவை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பல நேரங்களில் நீங்கள் முடிவெடுக்க பயப்படுகிறீர்கள். தவறாகிவிடுமோ என்ற அச்சம் உங்கள் கைகளை கட்டிவிடுகிறது. ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், முடிவெடுக்காதிருப்பதும் ஒரு முடிவே. அந்த முடிவு பெரும்பாலும் பிறர் இழுக்கும் திசையில் உங்களை அழைத்துச் செல்லும். உங்கள் வாழ்க்கையின் பொறுப்பை பிறரிடம் ஒப்படைக்காதீர்கள். உங்கள் முடிவுகள் உங்கள் மனசாட்சியிலிருந்து வரட்டும். மனசாட்சி அமைதியாக இருந்தால் பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் மனம் கலங்காது. என் பிள்ளைகளே, உலகம் உங்களை அவசரப்படுத்தும். உடனடி பதில், உடனடி செயல், உடனடி பலன் என்று அழுத்தம் கொடுக்கும். அந்த அழுத்தத்திற்கு அடங்காதீர்கள். அவசரம் தெளிவை மறைக்கும் திரை. அமைதி அந்த திரையை அகற்றும் கை. ஒரு முடிவை எடுக்கும் முன் உங்கள் உள்ளத்தை அமைதிப்படுத்துங்கள். அமைதியில்தான் உண்மை தென்படும், சத்தத்தில் அல்ல. நீங்கள் சில நேரங்களில் சரியானதை அறிந்தும் அதை செய்ய தயங்கலாம். அந்த தயக்கம் பயத்தில் இருந்து வருகிறது. பயம் என்பது தெரியாததை பற்றிய அச்சம். ஆனால் தெரியாததை அறிய முயற்சிப்பதே வளர்ச்சி. பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று நினைத்து நீங்கள் ஒரு இடத்தில் உறைந்து போனால் உங்கள் ஆற்றல் மங்கிவிடும். நகரும் நீர்தான் தூய்மையாக இருக்கும், நிற்கும் நீர்தான் களங்கமடையும். அதுபோலவே முயற்சி இல்லாத வாழ்க்கை உங்களை சோர்வாக்கும். என் பிள்ளைகளே, சரியான முடிவு எடுப்பது என்றால் எப்போதும் சுகமான பாதையை தேர்வு செய்வது அல்ல. சில நேரங்களில் சரியான பாதை கற்களால் நிறைந்திருக்கும், தவறான பாதை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். மலர்களை பார்த்து மயங்காதீர்கள், கற்களை பார்த்து பயப்படாதீர்கள். கற்கள் உங்கள் கால்களை வலுப்படுத்தும், மலர்கள் சில நேரம் வழி தவறச் செய்யும். உங்கள் நோக்கம் தெளிவாக இருந்தால் பாதையின் தன்மை உங்களை குழப்பாது. உங்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு அனுபவமும் ஒரு ஆசிரியர். சில ஆசிரியர்கள் மென்மையானவர்கள், சில ஆசிரியர்கள் கடுமையானவர்கள். ஆனால் எல்லாரும் பாடம் கற்றுத் தருகிறார்கள். அந்த பாடத்தை கற்றுக்கொள்ள மறுத்தால் அதே பாடம் மீண்டும் மீண்டும் வரும். வாழ்க்கை உங்களை தண்டிக்க விரும்பவில்லை, அது உங்களை வளர்க்க விரும்புகிறது. வளர்ச்சியை ஏற்றுக்கொண்டால் குழப்பம் குறையும். என் பிள்ளைகளே, பிறர் கூறும் ஆலோசனைகளை கேளுங்கள், ஆனால் அதை கண்மூடித்தனமாக பின்பற்றாதீர்கள். ஆலோசனை ஒரு விளக்கு, அது பாதையை காட்டலாம். ஆனால் நடக்க வேண்டியது நீங்களே. பிறரின் அனுபவம் உங்களுக்கு வழிகாட்டலாம், ஆனால் உங்கள் அனுபவம்தான் உங்கள் உண்மை. அதை மதியுங்கள். பல நேரங்களில் நீங்கள் இரண்டு நல்லவற்றுக்குள் சிக்கிக் கொள்வீர்கள். எதை தேர்வு செய்வது என்று புரியாது.
அந்த நேரத்தில் ஒன்றை நல்லது என்று மட்டும் பார்க்காதீர்கள். எது உங்களை அமைதியாக வைத்திருக்கும் என்று பாருங்கள். அமைதி உள்ள முடிவுதான் நீண்ட காலத்திற்கு சரியானது. குழப்பம் தரும் முடிவு எவ்வளவு கவர்ச்சியாக இருந்தாலும் அது சுமையாக மாறும். என் பிள்ளைகளே, உங்கள் மனம் சில நேரங்களில் உங்களை ஏமாற்றலாம். ஆசை உண்மையாக தோன்றும், உண்மை கடினமாக தோன்றும். அந்த நேரத்தில் உங்கள் உள்ளத்தில் உள்ள மதிப்புகளை நினைவில் கொள்ளுங்கள். மதிப்புகள்தான் திசைகாட்டி. அது இல்லாமல் நீங்கள் எவ்வளவு வேகமாக நடந்தாலும் திசை தவறும். நேர்மை, கருணை, பொறுப்பு, பொறுமை இவை உங்கள் வேலாயுதத்தின் கூர்மை. உங்கள் முடிவுகள் பிறரை காயப்படுத்துகிறதா என்று கேளுங்கள். தேவையற்ற அகங்காரம் உள்ளதா என்று பாருங்கள். குறுகிய லாபம் மட்டுமே கண்முன் நிற்கிறதா என்று சோதியுங்கள். இந்த கேள்விகளுக்கு நேர்மையான பதில் கிடைத்தால் உங்கள் முடிவு பெரும்பாலும் சரியானதே. நீங்கள் எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது, ஆனால் உங்கள் மனசாட்சியை திருப்திப்படுத்த முடியும். அதுவே போதும். என் பிள்ளைகளே, தவறான முடிவு எடுத்துவிட்டேன் என்று உணர்ந்தால் உடனே தளர வேண்டாம். அதை ஒப்புக்கொண்டு திருத்திக் கொள்ளும் தைரியம்தான் ஞானத்தின் அடையாளம். தவறு செய்தவன் அல்ல, தவறில் பிடிவாதமாக இருப்பவன்தான் அறிவற்றவன். வாழ்க்கை உங்களுக்கு திரும்பும் வாய்ப்புகளை தருகிறது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். உங்கள் உள்ளத்தில் அடிக்கடி கேட்கும் ஒரு குரல் இருக்கும். அது மென்மையானது. அதுவே உண்மையின் குரல். அந்த குரல் சத்தமாக கத்தாது. அதனால் தான் பலர் அதை கவனிக்காமல் போகிறார்கள். ஆனால் அந்த குரலை நீங்கள் பயிற்சி செய்து கேட்கத் தொடங்கினால் அது உங்கள் நெருக்கடியான நேரங்களில் தெளிவாக வழிகாட்டும். அந்த குரலே என் ஞான ஒளியின் பிரதிபலிப்பு. என் பிள்ளைகளே, குழப்பமான சூழலில் முடிவு எடுப்பதற்கு முன் பொறுமையை அணிந்து கொள்ளுங்கள். உணர்ச்சிகள் கொந்தளிக்கும் போது எடுத்த முடிவுகள் பின்னர் வருத்தம் தரும். உணர்ச்சி தணிந்த பிறகு எடுத்த முடிவுகள் அமைதி தரும். அமைதியை தேர்வு செய்யும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். அந்த பழக்கம்தான் உங்களை பெரிய தவறுகளிலிருந்து காக்கும். உங்கள் வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். அதில் சில முடிவுகள் சிறியவை, சில முடிவுகள் பெரியவை. சிறிய முடிவுகளை அலட்சியம் செய்யாதீர்கள். அவைதான் பெரிய முடிவுகளுக்கான பயிற்சி. இன்று நீங்கள் எப்படி சிறிய விஷயங்களில் தேர்வு செய்கிறீர்களோ, நாளை பெரிய விஷயங்களிலும் அதே மனப்பான்மை வெளிப்படும். அதனால் சிறிய இடங்களிலேயே ஞானத்தை பயிற்சி செய்யுங்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உடனே சரியா தவறா என்று தெரியாமல் இருக்கலாம். காலம்தான் அதன் உண்மையை வெளிப்படுத்தும். அந்த காலம் வரைக்கும் உங்களை நீங்கள் குற்றம் சாட்டிக் கொள்ளாதீர்கள். உங்கள் நேர்மையான முயற்சியை மதியுங்கள். நேர்மையுடன் எடுத்த முடிவு தவறாக முடிந்தாலும் அது உங்களை ஏமாற்றாது. அது உங்களை கற்றுத்தரும். உங்கள் உள்ளத்தில் இருக்கும் பயம், குழப்பம், தயக்கம் இவையெல்லாம் மனித இயல்புகள். அவற்றை அழிக்க முயலாதீர்கள். அவற்றை புரிந்து கொள்ளுங்கள். புரிதலே மாற்றத்தின் தொடக்கம். புரிந்த மனம்தான் தெளிவாக முடிவெடுக்கும். தெளிவு வந்தால் வேலாயுதத்தின் ஒளி தானாகவே பிரகாசிக்கும். என் பிள்ளைகளே, நீங்கள் எங்கு சென்றாலும் என் ஞான ஒளி உங்களை விட்டு விலகாது. நீங்கள் என்னை நினைக்கும் தருணங்களில் மட்டும் அல்ல, என்னை மறக்கும் தருணங்களிலும், உங்கள் நேர்மையான முயற்சிகளில், உங்கள் அமைதியான கண்ணீரில், உங்கள் உறுதியான தீர்மானங்களில் நான் இருக்கிறேன். அதனால்தான் நான் சொல்கிறேன், குழப்பத்தை பார்த்து பயப்படாதீர்கள். அது முடிவிற்கான வாசல்.
உங்கள் வாழ்க்கையில் சரியான முடிவுகள் எடுப்பது என்பது பிழையில்லாத வாழ்க்கை நடத்துவது அல்ல. அது விழுந்தாலும் எழுந்து திரும்ப சரியான திசையை தேர்வு செய்வது. அந்த திரும்பும் தைரியமே ஞானம். அந்த ஞானமே என் அருள். அந்த அருளோடு நீங்கள் நடக்கும்போது எந்த இருளும் உங்களை நீண்ட நேரம் சூழ முடியாது. என் பிள்ளைகளே, வழிகாட்டும் வேலாயுதம் உங்கள் உள்ளத்தில் தான் உள்ளது. அதை தூக்கி பிடிக்க கற்றுக்கொள்ளுங்கள். குழப்பம் வந்தால் அமைதியை தேர்வு செய்யுங்கள். அவசரம் வந்தால் பொறுமையை தேர்வு செய்யுங்கள். ஆசை வந்தால் மதிப்புகளை தேர்வு செய்யுங்கள். பயம் வந்தால் நம்பிக்கையை தேர்வு செய்யுங்கள். இந்த தேர்வுகளே உங்கள் வாழ்க்கையை ஒளியுள்ள பாதையில் நடத்தும். என் ஞான ஒளி அந்த பாதையில் எப்போதும் உங்களுடன் இருக்கும். வழிகாட்டும் வேலாயுதம். குழப்பமான வாழ்க்கை சூழலில் சரியான முடிவுகளை எடுக்க நான் காட்டும் ஞான ஒளி உங்களுள் ஆழமாக வேரூன்றட்டும். என் பிள்ளைகளே, மனித மனம் அலைகளால் நிரம்பிய கடல் போன்றது. சில நேரம் அமைதியாக இருக்கும், சில நேரம் கொந்தளிக்கும். அந்த கொந்தளிப்பில்தான் குழப்பம் பிறக்கிறது. குழப்பம் வந்தால் நீங்கள் நினைக்கிறீர்கள், நான் தவறான இடத்தில் நிற்கிறேனா என்று. ஆனால் உண்மையில் குழப்பம் என்பது நீங்கள் உண்மையை தேடத் தொடங்கியதின் அடையாளம். தேடலில்லாத மனம் கேள்வி கேட்காது. கேள்வி கேட்காத மனம் வளராது. உங்கள் வாழ்க்கையில் பல பாதைகள் தோன்றும். ஒவ்வொரு பாதையும் அழைக்கும். சில பாதைகள் இனிமையாக தோன்றும், சில பாதைகள் கடினமாக தோன்றும். இனிமை எப்போதும் உண்மையை குறிக்காது. கடினம் எப்போதும் தவறை குறிக்காது. உண்மை பெரும்பாலும் அமைதியாக இருக்கும். அது சத்தமிடாது. அதனால்தான் பலர் அதை கவனிக்காமல் கடந்து போகிறார்கள். அந்த அமைதியான உண்மையை உணரவே என் ஞான ஒளி உங்களுள் இருக்கிறது. என் பிள்ளைகளே, முடிவு எடுப்பது என்பது ஒரு கணம் நிகழும் செயல் அல்ல. அது உங்கள் பழக்கங்களின் பிரதிபலிப்பு. நீங்கள் தினமும் எப்படி சிந்திக்கிறீர்களோ, எப்படி உணர்கிறீர்களோ, எப்படி செயல்படுகிறீர்களோ, அதுவே ஒரு நாள் பெரிய முடிவாக வெளிப்படும். அதனால்தான் நான் உங்களிடம் சொல்கிறேன், தினசரி வாழ்க்கையில் சிறிய விஷயங்களில் கூட தெளிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். சிறிய தெளிவுகள் சேர்ந்து பெரிய ஞானமாக மாறும். பல நேரங்களில் உங்கள் மனம் இரண்டு குரல்களால் இழுக்கப்படும். ஒன்று ஆசையின் குரல், மற்றொன்று மனசாட்சியின் குரல். ஆசையின் குரல் வேகமானது, கவர்ச்சியானது. அது உடனடி நிறைவை வாக்குறுதி அளிக்கும். மனசாட்சியின் குரல் மெதுவானது, அமைதியானது. அது நீண்டகால அமைதியை மட்டும் காட்டும். நீங்கள் எந்த குரலை கேட்கிறீர்களோ அதுவே உங்கள் வாழ்க்கையின் திசையை தீர்மானிக்கும். வேகத்தை தேர்வு செய்தால் சோர்வு வரும். அமைதியை தேர்வு செய்தால் உறுதி வரும். என் பிள்ளைகளே, குழப்பமான நேரங்களில் நீங்கள் பிறரை பார்த்து முடிவு எடுக்க முயலாதீர்கள். பிறர் வாழ்க்கை உங்களுக்கு பாடம் தரலாம், ஆனால் அது உங்கள் பதில் அல்ல. ஒருவருக்கு சரியானது மற்றொருவருக்கு சரியல்ல. உங்கள் உள்ளத்தின் தன்மையை அறியுங்கள். உங்கள் சக்தி, உங்கள் எல்லை, உங்கள் பொறுப்பு இவைகளை உணர்ந்து முடிவு எடுங்கள். உங்களை அறியாமல் எடுக்கப்படும் முடிவு எப்போதும் குழப்பத்தை தரும். நீங்கள் சில நேரங்களில் தவறான முடிவு எடுத்து விடுவீர்களோ என்ற பயத்தில் எந்த முடிவையும் எடுக்காமல் நிற்பீர்கள். அந்த நிற்கும் நிலைதான் மிகப்பெரிய தவறு.
ஓடும் நதியில் கல்லை எறிந்தால் அது நகரும், நின்ற நீரில் எறிந்தால் அது சிதறும். வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கிறது, நீங்கள் நிற்பதை அது காத்திருக்காது. அதனால் நகருங்கள், விழுந்தாலும் நகருங்கள். விழுந்த இடத்தில் இருந்துதான் எழுந்து சரியான திசையை பார்க்க முடியும். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் வரும் குழப்பங்கள் பல நேரம் உங்கள் உள்ள மதிப்புகளை சோதிக்கும். அந்த சோதனைகளில் நீங்கள் யார் என்பதை மறக்காதீர்கள். உங்கள் மதிப்புகள்தான் உங்கள் அடையாளம். அந்த அடையாளத்தை விட்டுவிட்டால் எந்த முடிவும் உங்களை திருப்திப்படுத்தாது. நீங்கள் வெளியில் வெற்றி பெற்றாலும் உள்ளம் காலியாக இருக்கும். உள்ளம் நிரம்பினால் வெளிப்புற சூழல் தானாகவே ஒழுங்காகும். சில நேரங்களில் நீங்கள் சரியானதை தேர்வு செய்தாலும் அதன் விளைவு உடனே கடினமாக இருக்கும். அதை பார்த்து நீங்கள் சந்தேகிக்கலாம், நான் தவறாக முடிவு செய்துவிட்டேனா என்று. ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், விதையை விதைக்கும் போது மண்ணை குலைக்க வேண்டி வரும். மண் குலைந்தது தவறு அல்ல, அதுவே வளர்ச்சியின் ஆரம்பம். ஆரம்பத்தில் வலி இருந்தால் கூட முடிவில் அமைதி இருக்கும். என் பிள்ளைகளே, உங்கள் மனதில் தெளிவு வேண்டுமென்றால் முதலில் உணர்ச்சிகளை அமைதிப்படுத்துங்கள். கோபத்தில் எடுத்த முடிவு காயத்தை தரும், பயத்தில் எடுத்த முடிவு சங்கிலியை உருவாக்கும், ஆசையில் எடுத்த முடிவு பாரத்தை கூட்டும், அமைதியில் எடுத்த முடிவு சுமையை குறைக்கும். அமைதியை வளர்ப்பது ஒரு பயிற்சி. அது ஒரே நாளில் வராது. ஆனால் தினமும் சிறிது சிறிதாக வளர்த்தால் அது உங்கள் இயல்பாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் சில முடிவுகள் பிறரை வருத்தலாம். எல்லாரையும் மகிழ்விப்பது உங்கள் கடமை அல்ல. உங்கள் கடமை உண்மையுடன் இருப்பது. உண்மை சில நேரம் கடினமாக இருக்கும், ஆனால் அது பின்னால் நிம்மதியை தரும். பொய் இனிமையாக இருக்கும், ஆனால் அது பின்னால் குழப்பத்தை தரும். இந்த வேறுபாட்டை உணர்ந்தவன்தான் ஞானத்தின் பாதையில் நடக்கிறான். என் பிள்ளைகளே, நீங்கள் தவறான பாதையில் சென்றுவிட்டேன் என்று உணர்ந்தால் உடனே திரும்புங்கள். எவ்வளவு தூரம் வந்துவிட்டோம் என்ற கணக்கு தேவையில்லை. சரியான திசையை கண்ட தருணமே திரும்புவதற்கான சரியான நேரம். தாமதம் என்று ஒன்று இல்லை. பிடிவாதம்தான் தடையாக மாறும். பிடிவாதத்தை விட்டுவிட்டால் பாதை தானாகவே தெளிவாகும். உங்கள் உள்ளத்தில் சில நேரங்களில் வெறுமை தோன்றலாம். அந்த வெறுமையை பயப்படாதீர்கள். வெறுமை என்பது புதிய புரிதலுக்கு இடம் தரும் நிலை. நிரம்பிய பாத்திரத்தில் எதையும் ஊற்ற முடியாது. காலியான பாத்திரத்தில்தான் புதிய நீர் நிறையும். அதுபோலவே மனம் சில நேரம் காலியாக இருக்க வேண்டும். அந்த காலியில்தான் ஞான ஒளி ஊடுருவும். என் பிள்ளைகளே, வாழ்க்கையில் எல்லா கேள்விகளுக்கும் உடனடி பதில் கிடைக்காது. சில பதில்கள் காலத்தோடுதான் வெளிப்படும். அதுவரை நீங்கள் நம்பிக்கையோடு நடக்க வேண்டும். நம்பிக்கை என்பது அறியாமை அல்ல, அது அறியாததை ஏற்றுக்கொள்ளும் தைரியம். அந்த தைரியமே உங்களை வழிநடத்தும். உங்கள் முடிவுகள் எப்போதும் சரியாக இருக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் உங்கள் முயற்சி நேர்மையாக இருக்க வேண்டும். நேர்மையுடன் எடுத்த முடிவு தவறாக முடிந்தாலும் அது உங்களை கற்றுத்தரும். கற்றுத்தரும் அனுபவம் ஒருபோதும் தோல்வி அல்ல. அது மறுநாள் நீங்கள் எடுக்கும் முடிவுகளை மேலும் தெளிவாக்கும். என் பிள்ளைகளே, குழப்பம் அதிகமாகும் போது உங்கள் உள்ளத்தை வெளியில் தேடாதீர்கள். சத்தம் குறைந்த இடத்தில் உங்கள் உள்ளத்தை நோக்குங்கள். அங்கேதான் என் ஞான ஒளி மெதுவாக ஒளிரும். அந்த ஒளி கண்களை கவராது, ஆனால் அது வழி தவறவிடாது. அதை நம்பி நடக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
உங்கள் வாழ்க்கை ஒரு நீண்ட கதை. அதில் சில அத்தியாயங்கள் புரியாமல் இருக்கலாம். ஒரு அத்தியாயத்தை மட்டும் பார்த்து முழு கதையை தீர்மானிக்காதீர்கள். இன்னும் பல பக்கங்கள் எழுதப்பட வேண்டியிருக்கிறது. அந்த பக்கங்களில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள்தான் கதையின் ஓட்டத்தை மாற்றும். அதனால் ஒவ்வொரு பக்கத்தையும் விழிப்புடன் எழுதுங்கள். என் பிள்ளைகளே, வழிகாட்டும் வேலாயுதம் என்பது வெளியில் தேட வேண்டிய சின்னம் அல்ல. அது உங்கள் உள்ளத்தின் தெளிவு. அந்த தெளிவை நீங்கள் வளர்த்தால் எந்த இருளும் நீண்ட நேரம் நிலைக்காது. குழப்பம் வந்தாலும் அது உங்களை விழுங்காது. அது உங்களை மேலும் விழிப்பாக்கும். இறுதியாக நான் உங்களிடம் சொல்ல விரும்புவது இதுதான். சரியான முடிவு என்பது பிழையில்லாத தேர்வு அல்ல. அது உங்கள் உள்ளம் பின்னால் உங்களை குற்றம் சொல்லாத தேர்வு. உங்கள் உள்ளம் அமைதியாக இருந்தால் நீங்கள் சரியான பாதையில்தான் இருக்கிறீர்கள். அந்த அமைதியே என் ஞான ஒளி. அந்த ஒளியே உங்கள் வேலாயுதம். அதை நம்பி நடங்கள். உங்கள் வாழ்க்கை மெதுவாக ஆனால் உறுதியாக ஒளியடையும். வழிகாட்டும் வேலாயுதம் என்ற சொல்லின் அர்த்தம் உங்களுள் ஆழமாக பதிய வேண்டும் என்பதற்காக நான் இன்னும் பேசுகிறேன். என் பிள்ளைகளே, வாழ்க்கை என்பது எளிய கேள்வி பதில் பாதை அல்ல. அது மெல்ல மாறிக்கொண்டே இருக்கும் ஒரு நீண்ட பயணம். அந்த பயணத்தில் சில நேரங்களில் நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும். சில நேரங்களில் பார்வை மங்கும். பார்வை மங்கும் நேரங்களில்தான் என் ஞான ஒளியின் தேவை அதிகமாகிறது. அந்த ஒளி வெளியில் இருந்து வருவதல்ல, அது உங்களுள் இருந்தே எழுகிறது. மனிதன் குழப்பமடைவது இயல்பு. ஏனெனில் அவன் உணர்ச்சிகளும் சிந்தனைகளும் ஒன்றோடொன்று மோதிக்கொள்கின்றன. உணர்ச்சி உடனடி தீர்வை விரும்பும், சிந்தனை நீண்டகால விளைவுகளை எண்ணும். இந்த இரண்டுக்கும் நடுவே நீங்கள் நிற்கும் போது குழப்பம் பிறக்கிறது. அந்த குழப்பத்தை நீங்கள் தவறாக எண்ண வேண்டாம். அது உங்கள் உள்ளத்தில் இரண்டு சக்திகள் பேசிக் கொண்டிருக்கின்றன என்பதற்கான அறிகுறி. அந்த உரையாடலை அடக்க முயலாதீர்கள். அதை அமைதியாக கேளுங்கள். என் பிள்ளைகளே, அவசரம்தான் பெரும்பாலான தவறான முடிவுகளின் தாய். அவசரத்தில் எடுத்த முடிவு பின்னால் திருத்த வேண்டியதாக மாறும். ஆனால் அமைதியில் எடுத்த முடிவு மெதுவாக இருந்தாலும் உறுதியானதாக இருக்கும். உலகம் உங்களை வேகமாக ஓடச் சொல்லலாம். ஆனால் நான் உங்களிடம் சொல்வது, சரியான திசையில் நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். வேகம் முக்கியமல்ல, திசைதான் முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் சில நேரங்களில் எல்லா வழிகளும் மூடப்பட்டதாக தோன்றலாம். எங்கு திரும்பினாலும் தடையே என்று மனம் சொல்வது உண்டு. அந்த நேரத்தில்தான் பலர் நம்பிக்கையை இழக்கிறார்கள். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எல்லா கதவுகளும் மூடப்பட்டதாக தோன்றும் போதுதான் உள்ளே இருக்கும் கதவு திறக்கப்படுகிறது. அந்த கதவு உங்கள் உள்ளத்தின் கதவு. அதை திறந்தால் நீங்கள் இதுவரை கவனிக்காத ஒரு பாதை தெரியும். என் பிள்ளைகளே, சரியான முடிவு எடுப்பது என்றால் எப்போதும் பிறர் பாராட்டும் முடிவு எடுப்பது அல்ல. பல நேரங்களில் சரியான முடிவு தனிமையை தரும். ஏனெனில் எல்லோரும் எளிய பாதையை தேர்வு செய்யும் போது நீங்கள் கடினமான பாதையை தேர்வு செய்வீர்கள். அந்த தனிமையை பயப்படாதீர்கள். தனிமை என்பது தண்டனை அல்ல, அது வளர்ச்சிக்கான இடம். அந்த இடத்தில்தான் உங்கள் உண்மையான குரல் தெளிவாக கேட்கும். உங்கள் உள்ளத்தில் எழும் பயம் பெரும்பாலும் எதிர்காலத்தை பற்றியது. எதிர்காலம் இன்னும் வராத ஒன்று. வராத ஒன்றுக்காக இன்றிருக்கும் அமைதியை இழக்காதீர்கள். இன்றைய தெளிவுதான் நாளைய பாதையை உருவாக்கும். இன்று நீங்கள் உண்மையுடன் எடுத்த ஒரு சிறிய முடிவு நாளை பெரிய குழப்பத்தை தவிர்க்கும். அதனால் இன்றைய தருணத்தில் முழுமையாக இருங்கள். என் பிள்ளைகளே, சில நேரங்களில் நீங்கள் சரியானதை தெரிந்தும் அதை செய்ய தயங்குவீர்கள். ஏனெனில் அதன் விளைவுகள் கடினமாக இருக்கும் என்று பயப்படுவீர்கள். ஆனால் உண்மையை தேர்வு செய்வதற்கு எப்போதும் ஒரு விலை உண்டு. அந்த விலை ஆரம்பத்தில் கனமாக இருக்கும், ஆனால் காலத்தோடு அது லேசாகிவிடும். பொய்யை தேர்வு செய்வதற்கு ஆரம்பத்தில் விலை இல்லை போல தோன்றும், ஆனால் பின்னால் அது பெரும் சுமையாக மாறும். இந்த உண்மையை மறக்காதீர்கள். உங்கள் முடிவுகள் எல்லாம் வெற்றியாக முடியும் என்று நான் வாக்குறுதி அளிக்கவில்லை. ஆனால் உங்கள் முடிவுகள் எல்லாம் உங்களை கற்றுத்தரும் என்று உறுதி அளிக்கிறேன். கற்றுத்தரும் வாழ்க்கை ஒருபோதும் வீணாகாது. தோல்வி என்று நீங்கள் நினைப்பது பல நேரங்களில் பயிற்சிதான். அந்த பயிற்சி இல்லாமல் ஞானம் பிறக்காது. என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் வரும் ஆலோசனைகளை கவனமாக கேளுங்கள். ஆனால் அவற்றை உங்கள் உள்ளத்தில் சோதித்து பாருங்கள். ஆலோசனை வழங்குபவர் உங்களிடத்தில் நின்று உங்கள் மனதை உணர முடியாது. நீங்கள்தான் உங்கள் வாழ்க்கையின் பயணியாய் இருக்கிறீர்கள். மற்றவர்கள் வழிகாட்டலாம், ஆனால் நடக்க வேண்டியது நீங்களே. உங்கள் உள்ளம் சில நேரங்களில் மிகுந்த சோர்வை உணரலாம். அந்த சோர்வில் எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். சோர்வு தெளிவை மறைக்கும். முதலில் ஓய்வெடுங்கள். ஓய்வு என்பது பின்வாங்கல் அல்ல, அது சீரமைப்பு. சீரமைக்கப்பட்ட மனம்தான் சரியான முடிவுகளை எடுக்கும். சோர்வான மனம் எடுக்கும் முடிவுகள் பின்னால் வருத்தத்தை தரும். என் பிள்ளைகளே, சரியான முடிவுகளை எடுக்க நீங்கள் முழுமையாக மாற வேண்டியதில்லை. ஆனால் விழிப்புடன் இருக்க வேண்டும். விழிப்பு என்பது எல்லாவற்றையும் சந்தேகிப்பது அல்ல. அது எதை நம்ப வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும் என்பதை உணரும் தெளிவு. அந்த தெளிவுதான் என் வேலாயுதத்தின் ஒளி. உங்கள் வாழ்க்கையில் சில முடிவுகள் பிறரை ஏமாற்றலாம். அனைவரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டுவிடுங்கள். அது முடியாத ஒன்று. ஆனால் உங்களை நீங்கள் ஏமாற்றாமல் இருக்க முடியும். அதுவே உண்மையான வெற்றி. உங்கள் உள்ளம் உங்களை குற்றம் சொல்லாதபடி நடப்பதே ஞானம். என் பிள்ளைகளே, சில நேரங்களில் நீங்கள் முடிவெடுக்க முடியாமல் இரண்டு பாதைகளுக்கிடையே நின்று விடுவீர்கள். அந்த நேரத்தில் எது உங்களை மனிதராக உயர்த்தும் என்று பாருங்கள். எது உங்கள் மதிப்புகளை வலுப்படுத்தும் என்று பாருங்கள். எது பிறருக்கு தீங்கு விளைவிக்காது என்று பாருங்கள். இந்த மூன்று கேள்விகளுக்கும் நேர்மையான பதில் கிடைக்கும் பாதை பெரும்பாலும் சரியானது. உங்கள் உள்ளத்தில் இருக்கும் குரல் மென்மையானது. அதை கேட்க சத்தத்தை குறைக்க வேண்டும். வெளிச்சம் அதிகமாக இருந்தால் நட்சத்திரங்கள் தெரியாது. இருள் வந்தால்தான் நட்சத்திரங்கள் ஒளிரும். அது போலவே வாழ்க்கையில் சில நேரங்களில் இருள் தேவை. அந்த இருளில்தான் உங்கள் உள்ள ஒளி தெளிவாக தெரியும். என் பிள்ளைகளே, நீங்கள் எவ்வளவு ஞானமாக முடிவு எடுத்தாலும் வாழ்க்கை உங்களை ஆச்சரியப்படுத்தும்.
எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது. அதை ஏற்றுக்கொள்ளும் மனமும் ஞானத்தின் ஒரு பகுதி. கட்டுப்படுத்த முடியாததை விட்டுவிடுங்கள். கட்டுப்படுத்த முடிவதை பொறுப்புடன் கையாளுங்கள். இந்த வேறுபாட்டை உணர்ந்தவன்தான் அமைதியாக வாழ்வான். உங்கள் வாழ்க்கையில் வரும் மாற்றங்களை எதிரியாக நினைக்காதீர்கள். மாற்றம்தான் வளர்ச்சியின் சின்னம். மாற்றம் இல்லாத வாழ்க்கை நின்ற வாழ்க்கை. சில மாற்றங்கள் உங்களை குலைக்கலாம், ஆனால் அதே மாற்றங்கள் தான் உங்களை புதிய நிலைக்கு கொண்டு செல்லும். பழையதை பிடித்துக் கொண்டு புதியதை பயப்படாதீர்கள். என் பிள்ளைகளே, ஞானம் என்பது எல்லா பதில்களும் தெரிந்திருப்பது அல்ல. எப்போது காத்திருக்க வேண்டும், எப்போது நடக்க வேண்டும் என்பதை உணர்வதே ஞானம். அந்த உணர்வை வளர்த்துக் கொள்ளுங்கள். அவசரத்தில் பேசாதீர்கள், அவசரத்தில் தீர்ப்பளிக்காதீர்கள், அவசரத்தில் முடிவு எடுக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் சில நேரங்களில் தவறான முடிவின் விளைவுகளை அனுபவிக்க வேண்டி வரும். அதிலிருந்து தப்பிக்க முயலாதீர்கள், அதிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொண்டால் அந்த அனுபவம் உங்கள் வேலாயுதத்தின் கூர்மையை அதிகரிக்கும். ஒவ்வொரு தவறும் உங்களை மேலும் தெளிவானவராக மாற்றும். என் பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சரியான பாதையில் நடத்த வேண்டும் என்றால் முதலில் உங்கள் உள்ளத்தை நேர்மையாக நடத்துங்கள். உள்ளம் குழப்பமாக இருந்தால் வெளி வாழ்க்கையும் குழப்பமாக இருக்கும். உள்ளம் அமைதியாக இருந்தால் வெளி சூழல் எவ்வளவு சிக்கலானதாக இருந்தாலும் நீங்கள் தளரமாட்டீர்கள். இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் அல்ல. இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை. நிலையானது உங்கள் உள்ளத்தில் உருவாகும் புரிதல் மட்டும்தான். அந்த புரிதலை வளர்த்துக் கொள்ளுங்கள். புரிதல் வந்தால் குழப்பம் குறையும். குழப்பம் குறைந்தால் முடிவுகள் தெளிவாகும். என் பிள்ளைகளே, வழிகாட்டும் வேலாயுதம் என்பது ஒரு குறியீடு. அது உங்கள் அறிவு, உங்கள் அனுபவம், உங்கள் நேர்மை, உங்கள் கருணை, இவை அனைத்தும் சேர்ந்த உருவம். அந்த உருவத்தை தினமும் மெருகூட்டுங்கள். அது உங்களை எந்த சூழலிலும் திசை தவற விடாது. இறுதியாக நான் உங்களிடம் இதையே மீண்டும் சொல்கிறேன். சரியான முடிவு என்பது உலகம் பாராட்டும் முடிவு அல்ல. அது உங்கள் உள்ளம் அமைதியாக இருக்கும் முடிவு. அந்த அமைதியே என் ஞான ஒளி. அந்த ஒளியே உங்கள் வழிகாட்டி. அதை நம்பி நடக்குங்கள். உங்கள் வாழ்க்கை மெதுவாக ஆனால் உறுதியாக சரியான பாதையில் பயணிக்கும். என் பிள்ளைகளே, இந்த ஞான பயணத்தை இன்னும் ஆழமாக நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக நான் தொடர்ந்து பேசுகிறேன். வாழ்க்கையில் வரும் குழப்பம் ஒரு சுமை அல்ல, அது உங்களை விழிப்படையச் செய்யும் அழைப்பு. எல்லாம் தெளிவாக இருக்கும்போது மனிதன் சிந்திக்க மறந்து விடுகிறான். ஆனால் குழப்பம் வந்தால்தான் அவன் நின்று யோசிக்கிறான், தன்னை நோக்கி திரும்புகிறான். அந்த திரும்பும் தருணமே மாற்றத்தின் விதை. அந்த விதை வளர நேரம் கொடுங்கள். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்க முடியாது. சில முடிவுகள் உங்கள் மனத்தை மகிழ்விக்கும், சில முடிவுகள் உங்கள் மனதை சோதிக்கும். மனதை சோதிக்கும் முடிவுகளை தவிர்க்க முயலாதீர்கள். அந்த சோதனைகளில்தான் உங்கள் உள்ளத்தின் உறுதி வெளிப்படும். உறுதி இல்லாமல் ஞானம் நிலைக்காது.
ஞானம் என்பது புத்தியில் மட்டும் அல்ல, அது செயலில் வெளிப்படும் தெளிவு. என் பிள்ளைகளே, உங்கள் மனம் சில நேரங்களில் பழைய நினைவுகளால் கட்டுப்படலாம். அந்த நினைவுகள் உங்களை எச்சரிக்கலாம், ஆனால் அவை உங்களை கட்டிப்போட விடாதீர்கள். கடந்த காலம் ஒரு ஆசிரியர், ஆனால் அது உங்கள் அரசன் அல்ல. அதை மதியுங்கள், ஆனால் அதற்கு அடிமையாவாதீர்கள். இன்று நீங்கள் எடுக்கும் தெளிவான முடிவுகள் தான் நாளைய நினைவுகளாக மாறும். உங்கள் உள்ளத்தில் இருக்கும் ஆசைகள் அனைத்தும் தவறானவை அல்ல, ஆனால் அவை உங்களை எங்கு இட்டுச் செல்கின்றன என்பதை பாருங்கள். ஆசை உங்களை உயர்த்துகிறதா அல்லது சுருக்குகிறதா என்று சிந்தியுங்கள். உயர்த்தும் ஆசை உங்களை விரிவாக்கும், சுருக்கும் ஆசை உங்களை சிறிய வட்டத்தில் அடைக்கும். விரிவை தேர்வு செய்யுங்கள். விரிவில்தான் ஞானம் மலர்கிறது. என் பிள்ளைகளே, நீங்கள் ஒரு முடிவை எடுக்கும் முன் அதனால் உங்கள் உள்ளம் கனமாவதா அல்லது இலகுவாவதா என்பதை உணருங்கள். கனமாகும் முடிவு பெரும்பாலும் பயம் அல்லது ஆசையில் இருந்து வந்ததாக இருக்கும். இலகுவாகும் முடிவு உண்மையில் இருந்து வரும். இலகுவான உள்ளம்தான் நீண்ட பயணத்தை தாங்கும். கனமான உள்ளம் விரைவில் சோர்ந்துவிடும். வாழ்க்கையில் சில நேரங்களில் நீங்கள் எல்லாவற்றையும் சரியாக செய்தும் பலன் கிடைக்காமல் போகலாம். அப்போது மனம் கேள்வி கேட்கும். அந்த கேள்விகளை அடக்க வேண்டாம். ஆனால் அந்த கேள்விகளில் மூழ்கி நம்பிக்கையை இழக்காதீர்கள். பலன் தாமதிக்கலாம், ஆனால் உண்மை தாமதிப்பதில்லை. காலம்தான் அதன் வெளிப்பாடு. என் பிள்ளைகளே, உங்கள் உள்ளத்தில் இருக்கும் பொறுமையை குறைத்து மதிப்பிடாதீர்கள். பொறுமை என்பது காத்திருப்பது மட்டுமல்ல, அது சரியான நேரத்தை உணரும் ஞானம். அவசரமாக பறிக்கப்படும் கனிகள் சுவையற்றவை. காலம் எடுத்துக்கொண்டு பழுத்த கனிகள் இனிமையானவை. உங்கள் வாழ்க்கையிலும் அதே விதிதான். நீங்கள் சில நேரங்களில் தனியாக நடப்பதை உணரலாம். அந்த தனிமையில் பயப்படாதீர்கள். தனிமை உங்களை உங்களுடன் இணைக்கும் பாலம். அந்த பாலத்தில் நடக்கும்போதுதான் உங்கள் உண்மையான விருப்பங்களும் மதிப்புகளும் தெளிவாக தெரியும். கூட்டத்தில் அந்த குரல் அடங்கிவிடும், தனிமையில் அது ஒலிக்கும். என் பிள்ளைகளே, உங்கள் முடிவுகள் பிறரை புரியாமல் போகலாம். விளக்கம் கொடுக்க முடியாத சூழலும் வரும். எல்லாவற்றுக்கும் விளக்கம் தேட வேண்டிய அவசியமில்லை. உங்கள் உள்ளம் அறிந்த உண்மை போதும். காலம்தான் சிறந்த விளக்கத்தை தரும். இன்று புரியாதது நாளை தெளிவாகும். உங்கள் வாழ்க்கையில் வரும் குழப்பங்களை நீங்கள் எதிரியாக நினைத்தால் அவை உங்களை வாட்டும். அவற்றை ஆசிரியராக நினைத்தால் அவை உங்களை வளர்க்கும். பார்வை மாறினால் அனுபவத்தின் அர்த்தமும் மாறும். அந்த பார்வையை மாற்றும் சக்தி உங்கள் கைகளில்தான் உள்ளது. என் பிள்ளைகளே, ஞானம் என்பது உயர்ந்த சொற்களில் இல்லை, அது எளிய செயல்களில் வெளிப்படும். சரியான நேரத்தில் அமைதியாக இருப்பது, தேவையற்ற இடத்தில் பேசாமல் இருப்பது, உண்மையை விட்டு விலகாமல் இருப்பது, இவையே ஞானத்தின் அடையாளங்கள். பெரிய முடிவுகள் இந்த சிறிய பழக்கங்களில் இருந்துதான் உருவாகின்றன. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த பாதையை தேர்வு செய்தாலும் அந்த பாதையை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். பாதி மனத்துடன் நடந்தால் குழப்பம் அதிகரிக்கும். முழு மனத்துடன் நடந்தால் பாதை கடினமாக இருந்தாலும் மனம் அமைதியாக இருக்கும். அந்த அமைதியே உங்கள் துணை.
என் பிள்ளைகளே, நீங்கள் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயலாதீர்கள். சில விஷயங்களை விடுவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். விடுவித்த மனம்தான் தெளிவாக முடிவெடுக்கும். பிடித்து கொண்ட மனம்தான் குழப்பத்தில் சிக்கிக்கொள்ளும். எதை பிடித்துக் கொள்ள வேண்டும், எதை விடுவிக்க வேண்டும் என்பதை உணரும் ஞானமே வேலாயுதத்தின் ஒளி. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. நேற்று எடுத்த முடிவுகள் தவறாக இருந்தாலும் இன்று நீங்கள் புதிய முடிவெடுக்க முடியும். அந்த சுதந்திரத்தை உணருங்கள். வாழ்க்கை உங்களை ஒரு இடத்தில் பூட்டி வைக்கவில்லை. உங்கள் விழிப்பே உங்கள் விடுதலை. என் பிள்ளைகளே, இந்த நீண்ட உரையின் சாரம் ஒன்றே. குழப்பம் வந்தால் ஓடாதீர்கள், நின்று நோக்குங்கள். அவசரம் வந்தால் அமைதியை அணியுங்கள். ஆசை வந்தால் மதிப்புகளை நினைவில் கொள்ளுங்கள். பயம் வந்தால் நம்பிக்கையை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த பயிற்சி உங்கள் இயல்பாக மாறினால் எந்த சூழலிலும் நீங்கள் சரியான முடிவை எடுப்பீர்கள். வழிகாட்டும் வேலாயுதம் உங்கள் உள்ளத்தில் எப்போதும் பிரகாசித்துக் கொண்டிருக்கட்டும். அந்த ஒளி உங்களை திசை தவற விடாது. அது மெதுவாக ஆனால் உறுதியாக உங்கள் வாழ்க்கையை ஞானத்தின் பாதையில் நடத்தும். என் அருள் அந்த பயணத்தில் உங்களுடன் என்றும் இருக்கும்.